இந்த கொஞ்சம் நெஞ்சம் நம்ம காதில் மூக்கில் தமிழ்கிட்ட இருக்கிற அந்த நகை எல்லாம் எங்கே போகும்னா நகை அடகு கடைக்கு போவோம். அடகு கடையை நடத்துகிறவங்க யாரு, அது முதலாளி யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அது ஒன்றிய அரசு மாநில அரசு எல்லா பள்ளிகளிலும் இன்றைக்கு தமிழே படிக்காம ஒரு பாடமொழியாக கூட எடுக்காம இன்னைக்கு யார் வேண்டுமானாலும் இங்கே படித்து பட்டம் வாங்கிட்டு போகலாம் என்கிற ஒரு நிலை இருக்கு. இது குறித்து தான் கடந்த கூட்டத்தொடரில் மிக கடுமையாக ஆவேசமாக பேசினேன். நீதி போதனை கதைகளை குறித்து பேசினேன். ஆசிரியர்கிட்ட இருந்த பெரம்பையும் வாங்கிட்டீங்க, கண்டிக்க முடியல. அதே மாதிரி இந்த பிடி மாஸ்டரும் ஒரு விசில் அடிச்சாரு, குச்சி எடுத்துட்டு வந்தோன்னா பயந்துக்கிட்டு ஓடி நம்ம நிற்போம். இன்னைக்கு அந்த நிலை இல்லை. இன்னைக்கு சாதி பேரால இன்னைக்கு நாம மாணவர்கள் கயிறு கட்டிக்கிற விஷயத்தெல்லாம் கூட ஓப்பனாக ஒரு 20 நிமிடம் கொட்டி தீர்த்திருக்கிறேன். ஏற்கனவே பாலியல் குற்றத்துக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை கிடையாது, சாகர வரல ஆயில் கிடையாது. இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வாழ்வுரிமை, என் கட்சியினுடைய பெயரே வாழ்வுரிமை கட்சி, அது திரைத்துறையாக இருக்கலாம், எல்லா துறைகளிலும் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா பறி போயிட்டு இருக்கு. இதையெல்லாம் குறித்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன், மக்களை திரட்டி போராடி இருக்கிறேன், முற்றுகையிட்டு மிகப்பெரிய வழக்கு வம்புகளை சந்திச்சிருக்கிறேன். இன்னைக்கு சிபிஎஸ் ஸ்கூல்ன்றான், இன்டர்நேஷனல் ஸ்கூல்ன்றான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ன்றான், எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது ஒன்னே குறியா இருக்கு. ஆனா தமிழுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம், இலக்கிய வளம் எதுவுமே இன்றைக்கு நம்ம கிட்ட இல்லை. நம்ம கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. இங்கு பேரு தான் தமிழ்நாடு அரசு அல்லது தமிழ்நாட்டுக்கான முதலமைச்சர்கள். ஆனால் தமிழுக்காக தமிழர்களுக்காக இங்கு ஆளப்படுவது இல்லை. அரசு பியூரோக்ரசி என்று சொல்லுகின்றவர்கள் அவரவர்களுக்கு ஏற்ற சித்தாந்தம், அவரவர்களுக்கு ஏற்ற கருத்தியல் அல்லது அவரவர்கள் சாதி சந்தங்க சிலைகள்லாம் பத்தி நீங்க சொன்னீங்க. இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்ல முடியும் என்னால் உள்ளுக்குள்ள போட்டு குமுறிக்கிட்டு இருக்கிறேன்.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDAவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடிஹில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
இங்கே பேசியவர்கள் எல்லாம் எனக்கு இருக்கிற கடமையை உணர்த்தி வாழ்த்தி பாராட்டி என் பணிகளை அங்கீகரித்திருக்கிறார்கள். அதற்காக இந்த மேடைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும். இன்னைக்கு கூட ஐயா சொன்ன மாதிரி இந்த ஏழை விவசாய மக்களை, பொதுமக்களை, சாதாரண தொழிலாளர்களை வாட்டி வதைக்கின்ற இந்த கடன், நகை கடன் என்ற ஒன்றை ஒன்றிய அரசு நிதியமைச்சகம் ரிசர்வ் வங்கிக்கு அறிவுறுத்தி பல கட்டுப்பாடுகளை விதித்திருக்கிறார்கள். இன்னைக்கு யாராச்சும் நீங்கள் போய் வீட்டிலேருந்து ஒரு நகையை வச்சீங்கன்னா அந்த நகை எந்த ஆண்டு வாங்கினீங்கன்னு அதுக்கான பில் இருக்கணும். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு 90% கொடுத்தா இப்போ 75%, இப்படி பல நிபந்தனைகள். இது என்னால் படித்த உடனே அந்த நிபந்தனைகளை தாங்க முடியல. முந்தானத்துக்கு படித்தேன், உடனே என் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகளுக்கு ஒரு 500 பேர் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, ரிசர்வ் வங்கி வந்துருங்க, நீங்கள் ரிசர்வ் வங்கி எதிர்த்து பூட்டிடணும், முற்றுகை என்று அறிவித்தேன்.
காக்கா உட்கார பணம் பழம் வந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படியான முதலமைச்சர் கடிதம் எழுதினார். இந்திய அளவில் பல கட்சி தலைவர்கள் இதற்காக வலியுறுத்தினார்கள். மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக இதை மறு ஆய்வுக்கு உட்படுத்துகிறேன், இது 4 மாதம் கழித்து தான் அது நடைமுறைக்கு வரும்னாங்க. இருந்தாலும் நான் முற்றுகை போராட்டத்தை கைவிடாமல் அதை போராட்டத்தை ஆர்ப்பாட்டமாகவாது மாற்றி கண்டிப்பாக நிபந்தனையின்றி இந்த கடன் வழங்கணும். அதில் இருக்கிற அவ்வளவு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா, என் பேரரசு அண்ணன் கொதிச்சு பேசினாங்களே அதே மாதிரி இந்த கொஞ்சம் நெஞ்சம் நம்ம காதில் மூக்கில் தமிழ்கிட்ட இருக்கிற அந்த நகை எல்லாம் எங்கே போகும்னா நகை அடகு கடைக்கு போவோம். அடகு கடையை நடத்துகிறவங்க யாரு, அது முதலாளி யாரு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். தேசிய வங்கிக்கிட்ட போவோம், அது வட்டி கட்டலாம், திரும்ப நம்ம வந்து அதை வந்து பணம் இருக்கும்போது மீட்கலாம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது, குறிப்பிட்ட காலத்தில் மீட்கணும், அப்படி இல்லைன்னா அது என்ன நிலைமைனே தெரியாத ஒரு அறிவிப்பு. அதை கூட இன்றைக்கு முற்றுகையிட்டு போராட்டம் செஞ்சுட்டு தான் வரேன். ஆனால் பேரரசு மற்ற தலைவர்கள் பேசியதில் அத்தனையும் நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன் என்பதை பதிவோடு அதைத்தான் இங்கு பிரபாகராஜா பதிவு செய்தார். இந்த திருக்குறளுக்கு இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் சிலையை கலைஞர் அமைத்தார். நான் அரசு உறுதிமொழி குழுவாக 2006 2007 ஆய்வுக்கு சென்ற போது இங்கு விவேகானந்தை பார்ப்பதற்கு வட இந்தியர்கள்லாம் வராங்க, ஒரு சித்தாந்தத்தை உள்வாங்கியவர்கள். அவர்களும் நம்முடைய திருவள்ளுவர் சிலைக்கு வந்து திருவள்ளுவரை வணங்கி அவருடைய திருக்குறளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு பாலம் அமைக்கணும் ஒரு பரிந்துரையை நான் கொடுத்தேன். 2006 2007 கொடுத்தது இப்போதுதான் நடைமுறைக்கு வந்திருக்கிறது. அதுலேயும் கூட அங்க இருக்கிற சில தமிழ் அமைப்புகள் அன்னைக்கு என்கிட்ட வந்து, அண்ணா அவங்க வேற சித்தாந்தம் உள்ள ஒரு விவேகானந்தா, அதனால அங்கிருந்து வர்றதை நீங்க பரிந்துரை பண்ணிட்டீங்க, எங்கெல்லாம் கேட்டுட்டு மாற்று வழி இருந்தால் யோசிங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு நம்முடைய அரசு அதை அந்த புலவர், நம்முடைய புலவர் போன்றவர்கள் எல்லாம் அழைத்து பேசினாங்களா எப்படின்னு தெரியல, இதை கன்வின்ஸ் பண்ணி பாலம் அமைச்சிட்டாங்க. அதே மாதிரி ஒரு காலத்துல இங்க திருவள்ளுவர் படம் அரசு போக்குவரத்து கழகங்கள் இருக்கும், திருக்குறள் இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது எல்லாம் இல்லாமல் போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகமே இல்லை. இதைத்தான் கடந்த கூட்டத்தொடரில் முதலமைச்சர் அமைச்சர்களை என்னுடைய பாணியில ஒரு பிடி பிடிச்சேன். ஏன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்பது இல்லை, ஏன் தூக்கினீர்கள் என்று கேட்டேன். பதில் இல்லை. திருவள்ளுவர் படம் இல்லை, குறள் இல்லை அப்படின்னு கேட்டேன். உடனே அமைச்சர் சொன்னார், இப்போது வாங்கியிருக்கிற புதிய பேருந்து 500 வண்டி வாங்கியிருக்கோம், அதுல நாங்கள் திருவள்ளுவர் படத்தை வச்சிருக்கோம், திருக்குறளை வச்சிருக்கோம்ட்டு உடனே ஒரு வீடியோவை எனக்கு அனுப்பினார். ஆக திருக்குறளை நான் கட்சி தொடங்கிய முதல் ஆண்டு 2012ஆம் ஆண்டு ஆட்சி முடிகிற தருவாய் 2011 காங்கிரஸ் வேட்டி கட்டி தமிழன் ப. சிதம்பரத்துக்கிட்ட போய் டெல்லியில உட்காந்து திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், இது உங்களால் முடியும், உள்துறை அமைச்சர் நீங்கள், உங்கள் துறையின் கீழ் வருகிறது என்று சொன்னேன். யாரும் சொல்லாத நல்ல விடயமா இருக்கு, கண்டிப்பா நான் செய்கிறேன் என்று சொன்னார். ஆனா செய்யல.
அதே மாதிரி தமிழ் ஆட்சி மொழியை குறித்து பேரரசர் அங்க சொன்னாங்க. அஞ்சாவதுல கூட இல்லைன்னா ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை தமிழை ஒரு பாடமொழியாக கூட படிக்காமல் தமிழ்நாட்டில் இன்றைக்கு பட்டம் பெறலாம் என்கிற அவலம் இன்றும் தொடர்கிறது. இதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டத்தை எதிர்த்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் போனாங்க. இன்னமும் அந்த சட்டத்திற்கு தீர்வு காணப்படாத காரணத்தினால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அது ஒன்றிய அரசு, மாநில அரசு எல்லா பள்ளிகளிலும் இன்றைக்கு தமிழே படிக்காம ஒரு பாடமொழியாக கூட எடுக்காம இன்னைக்கு யார் வேண்டுமானாலும் இங்க படிச்சு பட்டம் வாங்கிட்டு போகலாம் என்கிற ஒரு நிலை இருக்கு. இது குறித்து தான் கடந்த கூட்டத்தொடரில் மிக கடுமையாக ஆவேசமாக பேசினேன். நீதி போதனை கதைகளை குறித்து பேசினேன். ஆசிரியர்கிட்ட இருந்த பெரம்பையும் வாங்கிட்டீங்க, கண்டிக்க முடியல. அதே மாதிரி இந்த பிடி மாஸ்டரும் ஒரு விசில் அடிச்சாரு, குச்சி எடுத்துட்டு வந்தோன்னா பயந்துக்கிட்டு ஓடி நம்ம நிற்போம். இன்னைக்கு அந்த நிலை இல்லை. இன்னைக்கு சாதி பேரால இன்னைக்கு நாம மாணவர்கள் கயிறு கட்டிக்கிற விஷயத்தெல்லாம் கூட ஓப்பனாக ஒரு 20 நிமிடம் கொட்டி தீர்த்திருக்கிறேன். அதுக்கு ஏதாவது தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நானும் உங்களை போல அவளோடு இருக்கிறேன். அரசு, நான் அரசு ரீதியா கேள்வியை முன்வைப்பேன். அது திமுகவாக இருக்கலாம், அண்ணா திமுகவாக இருக்கலாம், பிஜேபியாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம். அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு மக்களின் உணர்வுகளுக்கும் உணர்ச்சிகளுக்கும் மதிப்பளித்து செயலாற்ற வேண்டும் என்பதில் நான் ரொம்ப தெளிவாக இருப்பேன். அதனால தான் நான் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறேன்றதை கூட எனக்கு ஒரு நேரம் கூட முதலமைச்சர் சுட்டி காட்டிய போது கூட கோபமாக நான் மறுத்து பேசினேன். இது எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், என் உயிரை விட மேலான என் தாய்மொழி தமிழை நான் உயிரை விட மேலாக நேசிக்கிறேன். நான் மனித குலத்தில் என் உயிரை விட மேலாக நேசிக்கின்ற ஒரு மாசற்ற தலைவன் எம் தமிழ் தேசிய தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவன். ஆனா நீங்க சொல்ற, நீங்க வேதனைப்பட்டு பேசிய இந்த கஞ்சா, பாலியல் வல்லுறவு, கற்பழிப்பு, 3 வயசு குழந்தைய பிடிக்கிறான்ல, இந்த சட்டம் ஒன்று இப்போ வந்துச்சு இல்லைன்னா, அந்த சட்டம் அடியேன் velmurugan ஆகிய நான் போராடி கொண்டு வந்ததுதான். 3 வந்து பாலியல், ஏற்கனவே பாலியல் குற்றத்துக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை கிடையாது, சாகர வரல ஆயில் கிடையாது. அதற்கான கான்செப்ட், அதற்கான கருவை சட்டமன்றத்தில் விதைத்தேன். முதலமைச்சர் பெருந்தன்மையோடு அதை ஏற்றுக்கொண்டார். இப்படி மக்களுடைய உணர்வுகளை இது போன்ற பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கின்ற போது ஏற்படுகின்ற அந்த உணர்வை உள்வாங்கி அதை சட்டமன்றத்தில் பிரதிபலித்து, அப்படிதான் இன்றைக்கு சட்டமன்றத்தில் பல அடுக்கடுக்கான பிரச்சனைகளுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு என்ன சொல், நிறைய பேர் கேலி கிண்டல் பண்ணோம். ஒரு எம்எல்ஏ அது எங்க சின்னத்தில் நின்று ஜெயிச்சுட்டு பொன்குமாரன் கூட பார்க்குறாங்க, என்ன எங்க கட்சியில எங்க சின்னத்தில் நின்று ஜெயிச்சுட்டு நீ எங்க அரசாங்கத்துக்கு கூட்டத்தில் கொடுக்குற, ஆலோசனை கொடுக்குற அப்படிம்பாங்க. ஆனால் அதை மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டார். மறைந்த தலைவர் கலைஞர் அவர்கள் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டார். அப்படிதான் இன்றைக்கு மாவட்டத்திற்கு ஒரு பொறியியல் கல்லூரி, மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி, கனிம வள கொள்ளை அரசுடைமையை ஆக்கப்பட்டது, மழைநீர் சேகரிப்பு திட்டம், இப்படி தமிழ், தமிழர், தமிழ்நாடு, தமிழர். இன்னைக்கு ஒரு ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் 2011 ஒரு சட்டம் இருந்துச்சு. இங்கே அண்ணா அன்பு சிறுபட தயாரிப்பாளர் அவர் பேரை படிச்சுட்டேன் வேகமாக, போன நிகழ்ச்சியிலே கலந்துக்கிட்டேன். அவர் ஒரு செய்தியை சொன்னார். ஒரு 300-400 படம் வந்திருக்குண்ணா, ஆனால் ஒரு படம் கூட வெற்றி பெறலை, ஒரே ஒரு படத்தை தவிர எல்லாரும் நொடிந்து நூலாக போய் இருக்கிறார்கள் சிறு தயாரிப்பாளர்கள்னு சொன்னார். அது உண்மைதான். இன்றைக்கு திரைத்துறை மட்டும் இல்லை, தமிழர்கள் சொன்னார் அவர், எல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க தமிழர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய வாழ்வுரிமை, என் கட்சியினுடைய பெயரே வாழ்வுரிமை கட்சி, அது திரைத்துறையாக இருக்கலாம், எல்லா துறைகளிலும் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பறி போயிட்டு இருக்கு. ஒரு விஜிபியினுடைய பில்டிங் அண்ணா சாலையில் கம்பீரமாக நிகழ்ந்ததை பார்த்து நான் பெருமை அடைகிறேன். ஆனால் ஒரு விஜிபிக்கு பிறகு இருக்கிற Spencer Plaza, Express Avenue, Forum Mahal, இன்னும் இருக்கிற அத்தனை வானுயர்ந்த கட்டடங்களும், ஜெயோல்காஸ், மிகப்பெரிய தங்க மாளிகைகள், முத்தூட் ஃபைனான்ஸ்கள் ஒன்று கூட தமிழனுக்கு சொந்தமானதில்லை. எங்கள் பச்சை தமிழ் விஜி சந்தோஷ் போன்றவர்களுக்கு இல்லை. இதையெல்லாம் குறித்து சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன், மக்களை திரட்டி போராடி இருக்கிறேன், முற்றுகையிட்டு மிகப்பெரிய வழக்கு வம்புகளை சந்திச்சிருக்கிறேன். இந்தியாவில் இருக்கிற சுங்கச்சாவடிகளில் 72 சுங்கச்சாவடி, மூன்றில் ஒரு பகுதி சுங்கச்சாவடி தமிழ்நாட்டில். ஒரு சுங்கச்சாவடி கூட எனக்கு என்னென்ன அந்த சுங்க வசூல் பண்றதா கூட ஏதோ நம்மால் இருப்பானான்னு பார்த்தேன், ஒருத்தவங்க கூட தமிழன் கிடையாது. ஆனால் இங்க இருக்கிற பொதுமக்கள் யாராவது ஏன்பா ரெண்டாவது முறை ஸ்கேன் பண்ணி எடுத்துட்ட பணத்தை, ஒரு அடிப்படை வசதி இல்லை, குடிநீர் இல்லை, சாலை இல்லை, மின் வசதி இல்லை, ரெக்கவரி வண்டி இல்லை, ஒரு ஆம்புலன்ஸ் இல்லை, ஒரு கழிவறைகள் இல்லை, தேசிய நெடுஞ்சாலை பயணிக்கிற அளவுக்கு ஓய்வு இல்லங்கள் இல்லைன்னு யாராச்சும் ஒரு வழக்கறிஞரோ ஒரு தமிழனோ இல்லை நம்முடைய ஏடிஎஸ்பி மாரி எஸ்பி மாரி அதிகாரிகள் மப்டியில் போய் கேட்டாங்கன்னா, நீ எஸ்பியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அடிதான் ஃபஸ்ட்டு. ஆனால் சுங்கச்சாவடி முதலாளிகள் பூரா வடநாட்டுக்காரன், சுங்கச்சாவடி முதலாளிகளுக்கு அடியாள் பூரா நம்மாள். கொடுமை. ஆனால் நான் தேடி தேடி பார்க்குறேன். இன்னைக்கு அண்ணா ஐயா விஜி சந்தோஷ், நம்முடைய விஐடி வேந்தர், இப்படி ஒரு சில செல்வந்தர்கள், இந்த தமிழர் நிலத்தில் பிறந்த தமிழர்கள் தங்கள் சம்பாதிக்கின்ற அந்த தொகையில் ஒரு பகுதியை அல்லது ஒரு பெரும் பகுதியை இந்த மொழிக்கும் இந்த இனத்திற்கும் எதிர்கால நம்முடைய தமிழ் சமூகத்திற்கும் செலவு செய்கின்ற அந்த எண்ணத்தை நான் வரவேற்கிறேன். உண்மையிலே நேரம் இருந்தால் நிறைய விடயங்களை பகிர்ந்து கொள்ளணும். ஏன்னா இப்போ நான் இங்கே ஏதாவது ஒன்று பேசுகிறேன், செய்தியை சொல்கிறேன்னா அது பேரரசு போன்ற அண்ணன் படைப்பாளிகள், ராஜன் போன்ற தயாரிப்பாளர்கள், நம்முடைய அன்புச்செழியன் போன்ற சிறு தயாரிப்பாளர்கள், தங்களுடைய நம்முடைய வரலட்சுமி அவருடைய கணவர், இவங்கெல்லாம் ஒரு சின்ன போத ஒரு சின்ன சின்ன படம் தயாரிக்கிறாங்கன்னு வச்சுங்க. இதெல்லாம் நம்ம பேசுகின்ற போது ஏதோ ஒரு இடத்துல ஒரு காட்சிப்படுத்தி இந்த செய்தியை இந்த அரசாங்கத்திற்கு வலிமையானது. நாங்கள் 1000 சட்டமன்றத்தில் பேசினாலும் வாதாடினாலும் இந்த திரைப்படத்தின் மூலமாக மக்கள் மனங்களை கொண்டு போய் சேர்க்கணும். இருக்கிற இவ்வளவு மீடியாக்கள் கண்டிப்பாக பேரரசு அண்ணனுடைய அந்த அந்த உரை வந்து நாளைக்கு பேசு பொருளை கட்டி வெட்டி ஒட்டி எப்படியோ நல்லதோ கெட்டதோ கொண்டு போய் மக்கள்கிட்ட சேருங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா இதெல்லாம் போய் சேர வேண்டிய உரை. ஆதங்கம். இன்னைக்கு சிபிஎஸ் ஸ்கூலுன்றான், இன்டர்நேஷனல் ஸ்கூலுன்றான், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுன்றான், எல்லாம் பணம் சம்பாதிக்கிறது ஒன்னே குறியா இருக்கு. ஆனா தமிழுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம், நாகரிகம், தொன்மை, வரலாறு, இலக்கியம், இலக்கணம், இலக்கிய வளம் எதுவுமே இன்றைக்கு நம்மகிட்ட இல்லை. நம்ம கையை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கு. ஆனால் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தம்பி நம்முடைய வடிவேல் சிவா அவர் வந்து வந்த உடனே நான் அறையில் கூப்பிட்டு கேட்டேன், இந்த அரங்கத்துக்கு எவ்வளோ அப்படின்னு. இங்கே ஜெயா பணம் கொடுக்குறது எனக்கு தெரியாது, ஆர்ஆர் பிரியாணி அண்ணன் 1 லட்சம் கொடுப்பார், பணத்தோடு வருவார், எனக்கு தெரியாது.
அவங்க தன்னோட முழு பேரை சொல்லணும்னு சொல்லுவாங்க, ஜெயசூர்யான்னு சொல்லுங்க.
ஆமாம், அதனால் வந்து எனக்கு வந்து நான் வந்த உடனே கேட்டேன். அவர் பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவர் வந்து போராடி ஒரு வறுமையில் இருந்து இந்த மொழியும் இந்த இனத்தையும் இந்த மக்களையும் குறிப்பாக திருக்குறளையும் காதலித்தனுடைய விளைவுதான் ஒரு பெரும் முயற்சியை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அப்போ நான் என்ன நினச்சி வந்தேன்னா, சரி வந்தோடனே கேட்டேன், இது எவ்வளோ வாடகைன்னா 35,000னாரு. இந்த மேடையை இந்த ஒளிபெருக்கி ஒரு 15,000 ரூபா, இன்றைய செலவு 50,000 ரூபானாரு. சரி அதை நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஆனால் இங்கே எனக்கு போட்டியாக ஜெயசூர்யா தோழர், அவர் வேற ஜெயசூர்யா தோழர் தான் சொல்லணுன்ட்டாரு. அவங்க 5 பெண்கள் சேர்ந்து 5 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க. எங்கள் அண்ணன் தமிழ்ச்செல்வன், என் தமிழ் தேசிய தலைவனை ஒரு கற்பழிப்பு இல்லாமல், போதை இல்லாமல், அங்கே வந்து ஒரு பாலியல் சீண்டல் இல்லாமல் தனி வங்கிகளை உருவாக்கி, தனி இராணுவத்தை உருவாக்கி, தனி கப்பல் படையை உருவாக்கி, தனி விமானப்படையை உருவாக்கி, உலகத்தில் எந்த நாட்டின் விடுதலை போராட்டத்திலையும் தன் நாட்டின் சுதந்திரத்திற்காக, அந்த மண்ணின் விடுதலைக்காக தன் உடல் முழுவதும் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு எதிரினுடைய டோரா இராணுவ கப்பல்களை கட்டிப்பிடித்து முத்தமிட்டு கடலிலே காவியமாகிய எங்கள் அன்னை அங்கயற்கண்ணிகளை உருவாக்கிய என் தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் அன்புக்கும் நெஞ்சத்திற்கும் உரியவர் தமிழ்ச்செல்வன். அந்த ஊர்லேயும் போய் அவர் அதை அங்கீகரிச்சிருக்கிறாரு. அவர் 1 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு. அவர் இன்னும் கூட நிறையாவே கொடுப்பாரு. அதனால இப்போ நான் வந்து என்னன்னா 50,000 ரூபா கொடுத்துட்டு இன்றைய செலவு ஏற்றுக்கிட்டு போகலான்னு வந்தேன். ஆனால் அவருடைய உழைப்பு, அவருடைய வறுமை, தாய் தந்தை உறவுகளை இழந்து இது ஒரு பெரும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த முயற்சிக்கினுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் சொல்லி இப்போதைக்கு நான் ஒரு 1 லட்ச ரூபாய் அறிவிக்கிறேன் என்பதை தெரிவித்து, கண்டிப்பாக எதிர்வரும் காலத்தில் உங்களுக்கான எல்லா உதவிகளையும் இவர் தம்பி சிவா இந்த பணியை தொடங்குவதற்கு முன்பு ஒரு பாடல் ஆசிரியர், திரைத்துறை சார்ந்தவர் தான் அவரும். ரமணிகாந்தன் என்ற கவிஞர் என்னிடத்திலே ஒரு விவர அறிக்கையை கொடுத்தார். அதை படித்து பார்த்துவிட்டு நான் அப்படியே ஆச்சரியத்தில் மூழ்கி சட்டமன்றத்தில் அதை நான் எதிரொலித்து முதலமைச்சர் அவர்களிடத்தில் நேரம் வாங்கி ஒரு கோரிக்கை அவர் கையிலே தந்திருக்கிறேன். அது திருக்குறளை இவர் குறும்படத்தின் ஊடாக கண்ணில் பட்ட குறிப்பாக ரங்கசாமி என் மனசுலேயே நிற்கிறாரு. அந்த திருக்குறளில் நடித்த அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அந்த ஒளிப்பதிவாளர், அது அத்தனை பேருமே மிக அழகாக நேர்த்தியாக நடிச்சிருக்காங்க. பேரரசு சொன்ன மாதிரி கண்டிப்பாக அது விஷுவலாக, அது காட்சியுடன் கூடி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது மக்கள் மனங்களை வெல்லும். அந்த முயற்சியை சிவா செய்திருக்கிறார். ரமணிகாந்தன் அவர்கள் பாடல்களை ஒலியாக, குரல் வடிவில், விஷுவலாக அதை வந்து இன்னைக்கு இருக்கிற நவீன டிஜிட்டலை பயன்படுத்தி உலகம் முழுவதும் கொண்டு போயிருக்கிற சேர்க்கிற ஒரு முயற்சி. முதலமைச்சர்கிட்ட போய் உட்கார்ந்து அந்த கான்செப்ட், அந்த கருத்தை நான் சொன்னேன். உடனே விவர அறிக்கை கொடு என்றார். விவர அறிக்கை கொடுத்தேன். உடனே துணை முதலமைச்சர், முதலமைச்சர் செயலாளர், தலைமைச் செயலாளர் அனைவருமே கடைசி கூட்டத்தில் என்னை அழைத்து பேசி கண்டிப்பாக இதை நான் செய்து தருகிறேன் என்று முதலமைச்சர் எனக்கு உத்தரவாதம் தந்திருக்கிறார். அது விஷுவலாக வரக்கூடியது. இது மாதிரி குறும்படத்துடன் கூடிய படம், இது கிட்டத்தட்ட ஒரு திரைப்படம் மாதிரியே இதை அமைச்சிருக்கிறார். இப்போ இதுக்கு எவ்வளோ செலவாகுனாரு? இது நூற்றுக்கணக்கில் ஆகும்னா 1330 குறளுக்குன்னாரு. அதை அரசு செய்யுமா அப்படின்றது எனக்கு கேள்விக்குறி. இருந்தாலும் செய்தால் அது உண்மையிலேயே நீங்கள் சொன்ன நீதி போதனை கதைகள், இந்த பிடி மாஸ்டருடைய கண்டிஷனு, அவருடைய அந்த ஒழுக்கம், அதையெல்லாம் எனக்கு கூட 2-3 காட்சியை பார்க்கும்போது என்ன அறியாமல் கண்கள் நீர் வந்தது. அந்த அளவுக்கு அந்த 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 கருத்தை மக்கள்கிட்ட, மாணவர்கள்கிட்ட, எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக அதை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதனால் நூற்றுக்கணக்கான கோடிகளாக இருந்தாலும் பயனுள்ளதை பயனுள்ளவர்கள் பயன்படைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் இது போன்ற இளைய தலைமுறையினர் இதை முயற்சித்திருக்கிறார். இது போன்ற அரசுகள், ஒன்றிய மாநில அரசுகள் உதவி செய்ய வேண்டும். அப்படி செய்து.